ஏ, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்டி.
பேசாம வாங்கன்னு சொன்னேன், திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சரி, எங்க போனேன்னு சொல்லு.
இல்ல, மீனாட்சி தான் ஒரிஜினல் கஸ்தூரின்னு உங்க அப்பாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஐயோ, அதை பத்தி கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது.
ம்.
ஆனா அவ தான் அவளுக்கு அந்த வீட்டு மேல எந்த அக்கறையும் இல்ல, அது இதுன்னு சொல்றாள்ல.
ஏங்க, அவ 1000 சொல்லுவாங்க. அவ எந்த மாதிரி கிரிமினல் தெரியுமா? அவ சொல்றாங்கிறத நீங்களும் நம்புறீங்க பாருங்க. அவளுக்கு எதிராக நாம எதுவும் செய்யக்கூடாதுன்னு அட்வான்ஸா அவ ஏதாவது பிளான் பண்ணிருக்கலாம்ல.
நீ மட்டும் எப்படி இப்படி நெகட்டிவா யோசிக்கிற?
அப்படிதாங்க யோசிக்கணும். இப்போ இன்சூரன்ஸ் பாலிசி போடுறீங்க, ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னான்னு நினைச்சுதானே போடுறீங்க.
சரி, இப்ப நம்ம என்ன பண்றது?
அவ ஒரிஜினல் இல்ல, டூப்ளிகேட் அப்படின்னு நாம நிரூபிக்கணும். அதுவும் ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணணும். எப்படி என் பிளான்?
ம், சூப்பர், பயங்கரமா யோசிக்கிற.
ம்.
சரி வா போலாம். நீ சொன்ன இடம் வந்துருச்சு கங்கா, இறங்கு.
ஏன் நீங்க வர மாட்டீங்களாக்கும்?
நான் வரல, அப்பா சொன்னார்ல வைஷு அங்க தனியா இருப்பா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஆமா, உங்க தங்கச்சி மட்டும்தான் பொண்ணா? எங்களை பார்த்தா பொண்ணா தெரியலையா?
எதுக்கு இப்போ வளவலன்னு பேசிக்கிட்டு? உங்க அப்பா வீட்டுல வெட்டியா தானே இருக்காரு, வரும்போது அவரை டிராப் பண்ண சொல்லு, நான் கிளம்புறேன்.
அப்பா எங்க? இங்க தானே நிக்கிறேனாரு.
கங்கா, இங்கதான் இங்கதான், வா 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 கங்கா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, நீ தனியாவா வந்த?
என்கிட்ட பேசாதீங்க. உங்க மாப்பிள்ளை தான் வந்து என்ன டிராப் பண்ணிட்டு போனாரு.
என்னம்மா முக்கியமான வேலைன்னு சொன்ன, அவரும் இருக்கலாம்ல?
அவருக்கு இதை விட முக்கியமான வேலை இருக்கு, அதான் போயிட்டாரு.
கங்கா.